ஹாய் வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து நம்ம ரிப் படத்தோட ஷூட்டிங் பயங்கரமாக போயிட்டு இருக்குது, ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் இன்னைக்கோட முடியுது.
இன்னையோட முடியுது. ஸோ அதனால யார் யார் ஒர்க் பண்ணாங்க எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம் வாங்க.
சொல்லிடு.
வணக்கம் வணக்கம்.
Hi guys.
இல்லை படம் எப்படி எந்த அளவுக்கு நடிச்சிருக்கீங்க?
போயிட்டு இருக்கு. ஆர்ஐபி ஷூட்டிங் இன்னைக்கு லாஸ்ட் டே. கண்டிப்பாக சூப்பராக வந்திருக்கு படம். டெஃபினெட்லி உங்களை எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறோம். டூ மந்த்ஸாக இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. கண்டிப்பாக பாருங்க.
நீங்கள் அதில் என்ன ரோல், பாசிட்டிவான ரோல் பண்ணுறீங்களா? ஆல்பர்ட் பாசிட்டிவான ரோலா?
அது நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சரி, நன்றி.
சஸ்பென்ஸ்.
சொல்லுங்கள், படத்தோட டைரக்டர் நீங்கள் தான்.
படம் சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி இன்றைக்கி எங்களுக்கு இந்த கோவா ஷெட்யூலோட ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடியுது. இருபத்தி இந்த ஷெட்யூலில் வந்து கிளைமேக்ஸில் ஒரு முக்கியமான ஒரு சீன் எடுத்துகிட்ருக்கோம். பரபரப்பாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எல்லாம் நல்லா வந்திருக்கு. பிப்ரவரி பதிமூணாம் தேதி நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், படம் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி என்னோடய மனைவி, என்னோட டைரக்டர் இங்கே இருக்காங்க, அவங்கள கேளுங்க.
படம் எப்படி இருக்கு, எப்படி எந்த மாதிரி வந்திருக்கு, எந்த மாதிரி எடுத்திருக்கீங்க?
படம் வேற லெவல்ல இருக்கு. எல்லாரும் கோஆபரேட் பண்ணாங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். லாஸ்ட் டே ஏன்னா வந்து சார் கிளம்புறாரு, ஒரு முக்கியமான லீட் ரோல் அவர் கிளம்புறாரு இன்னைக்கு. ஸோ முடி கிளம்புறதுக்குள்ள எல்லாம் முடிக்கணும்னு கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். நான் இன்னும் ரெடி ஆகல, எல்லாத்தையும் எப்படி தான் ரெடி பண்ணேன், இனிமேல் ரெடி ஆயிடுவேன்.
அதுக்கு எல்லாம் நான் இப்போ டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்ல வரீங்களா? சரி ரைட், இருக்கட்டும்.
ஓப்பனா சார்ஜ்
ஜார்ஜ் அம்மா மேக்கப் போட்டுட்டாங்க. அவங்களோட பிரச்சனையை நானே சொல்லிடுறேன். அவங்களால ஏசியில் ஒரு மணி நேரம் இருக்க முடியாது. ஜார்ஜ் அம்மா போட்டு உயிர் எடுக்கிறாங்க. ஏசியிலே போகிற வச்சு மேக்கப் கலைஞர் மேக்கப் கலைஞர்னு அவங்களால உட்கார முடியல. அதுக்காக மட்டும் கொஞ்சம் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். டீம்ல இருந்து யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அங்க எடுத்துக்கோங்க தினேஷ் மாம் சார்.
தேசமா சரி, உங்களோட வருத்தங்களையும் பகிர்வுகளையும் தெரிவிங்கள்.
அவர் தற்காலிக உண்மையா இருக்கிறாரு, கொஞ்ச நேரத்தில் பேசுவார்.
தற்காலிக
அதுக்கப்புறம்
ஹாய், செம பண்ணா போயிட்டு இருக்குது கிளைமேக்ஸ். ஓ
மாமா, இல்ல இல்ல கிளைமாக்ஸ் நினைச்சதா பயமா இருக்குது மாமா.
ஏடி புதைச்சிரு. அப்புறம்
அடிச்சு மண்டையில உடைச்சிட்டு பண்ணா போயிட்டு.
அவ்வளவுதான்.
இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு பேயா நாயா ஆட போகிறோம். அதில் நான் யார் பேயாருங்கிறத முடிவு பண்ணணும். இது ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கிறான், செத்தும் ஹேண்டிகேப்டாகவே இருக்கிறான். அதாவது செந்து செத்தும் ஒரு என்ன சொல்லுவாங்க, பிசிக்கலி சேலஞ்சு அப்படி கூட சொல்லலாம். அவர் அவர் வந்து நீங்கள் உடனே திருப்பி அவரை காட்டுங்க, அவர் எப்படி இருக்கான்னு பாருங்க. பேயா மாதிரி அவர் எப்படி இருக்கான்னு பாருங்க.
எப்பா
நீ பேயப்பா பேயின உடனே
ஏய் ஏய், இந்த சீன் எடுக்கலடா, ஏன்டா அதே மாதிரி இருக்கிற? சரி சொல்லுங்கள், உங்க அனுபவங்களை சொல்லுங்கள்.
அண்ணாவா?
சன் சன்
சன்னா நடிக்கிறாப்லையா? சரி.
ஹாய், நான் ரிஷி. இதில் ஒரு முக்கியமான லீட் ரோல் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி ஒரு என்னோட ஃபேவரட், என்னோட இங்கே வந்து என்னோட அம்மாவாக நடிக்கிற ஜார்ஜ் அம்மா. ஸோ ஒரு பயங்கர அட்டாச் ஆகி ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சதா நாடார், அப்புறம் மல்டி டேலண்டட் மோனிகா செலீனா அக்காவோட டைரக்ஷன் கீழே ஒர்க் பண்ணுறதுல நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பிப்ரவரி தேர்ட்டீன் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். தேட்டரில் வந்து பாருங்க.
சரி, ஓடிடியில் அப்புறம் ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா?
ஓடிடிலையும் ஓகே கண்டிப்பாக.
ஏன்னா நான் ஓடிடியில் பார்க்கலான்னு நான் ஓடிடியில் பார்க்கலான்னு இருக்கேன்.
ஆனால் தேட்டரில் வந்து ஃபஸ்ட் பாருங்க.
Hi, I am Sabari Manikandan. இந்த படம் சதா நாடார், மோனிகா சலீனா இயக்கியிருக்காங்க. ரிப்புங்கிற மூவி நல்ல ஹரர் மூவி. படம் வேறு லெவலில் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஃபைனல் ஷூட்டு கோவாவில் போயிட்டுருக்கு. நல்லா இருக்குது. நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்ணி நல்லா படம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஃபைனல் நாள் ஷூட்டு இங்கே கோவாவில். இன்னும் ஷூட்டு இருக்குது. படம் பிப்ரவரி தேர்ட்டீனில் ரிலீஸ் ஆகும். எல்லாரும் மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். Love you all.
எங்கே போய் பார்க்குறதுங்க?
ஓடிடியில் ரிலீஸ் ஆகும், பாருங்கள். நீங்கள்
தேட்டரில் வாங்கண்டாமா? என்னங்க மாற்றி மாற்றி பேசுறீங்களேங்க, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அண்ணாச்சினாலும் இப்படித்தானா? திருநெல்வேலி அண்ணாச்சினாலும் இப்படித்தானாங்க?
வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். ரொம்ப துணிசியாக இருக்கீங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க.
படம் எந்த மாதிரி எடுத்திருக்கீங்க?
எங்க எங்க டிஓபி தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஷெட்யூல் பக்காவா பயங்கரமா உங்களை பயமுறுத்த, கேமராலே பயமுறுத்த போறவர் நம்ம டிஓபி தான்.
செட்டு பார்த்தாவே தெரியும் நினைக்கிறேன். போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு ஸ்டார்ட்ல கடைசி ஷூட்டு எல்லாரையும் மிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் ஷூட் நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப இதில் பண்ணால் ரொம்ப இம்பார்ட்டன்டான சீன் இப்போ எடுக்க போகிறோம். அதுக்காக சில லைட்ஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் சிலதான் கவனிக்க முடியல. நான் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி, ஆ சொல்லுங்க.
என்ன சொல்றது?
என்ன சொல்ல சொல்லுங்க ஏதாவது
எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. படம் எப்படி இருக்கு? என்ன படம் நல்லா வந்திருக்குது.
வேற வேற
எனக்கு இவ்வளவு பேச தெரியாது ப்ரோ. நீங்க வேற அந்த பக்கம் தெரியாது ப்ரோ.
சொல்லுங்க. நீங்க யார் யார் யார்?
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இன் பீஸ் மூவியில் ஷூட்டில் இருக்கோம். படம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. ஷூட் வந்து பக்காவாக போயிட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்க, சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். தியேட்டரில் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, என்ஜாய்.
உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குதாமே? நீங்கள் பாஷாவாமே?
பழைய பாஷா.
ஓ, பழைய பாஷா. ஹாய்
ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? படம் வந்து ஆர்ஐபி படம் வந்து நல்லா போயிட்டு இருக்குது ஷூட்டு. இது க கோவாவில் வந்து கடைசி ஷெடியூலு. படம் எல்லாம் பாருங்கள். அதே மாதிரி December February February thirteen வந்து ரிலீஸ் ஆகுது. அப்போ வந்து ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகுது, தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் போய் பாருங்கள், கண்டு மகிழுங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வர சொல்லி சந்தோஷமாக வரணும். ஓகே, பாய்.
ఏ ఎవరు మాట్లాడకురి. ఏయ్ చెప్పురా,
ఏం చెప్పాలి?
నువ్వు ఏం యాక్ట్ చేసినావు, ఏంది కథ చెప్పురా.
ఏం చెప్పాలిరా, నువ్వు ఒకటి చెప్తే నేను
ఎట్లా ఎట్లా సినిమా ఎట్లా ఉంది?
సినిమా బాగుంది. అందరు హైదరాబాద్కి రండి చూడండి, సారీ తమిళనాడుకి రండి చూడండి. తెలుగులో రాదు, ఓకేనా? ఓటీటీలో వస్తుంది తమిళ సినిమా, సరేనా? మంచిగా ఉంటుంది. ఇంకొకటి మాది క్యారెక్టర్ ఏంటంటే పిచ్చోళ్ళం మేము అందరం, ఓకేనా?
పిచ్చోళ్ళమా? తాగుబోతోళ్ళు.
తాగుబోతోళ్ళము, సరేనా? నువ్వు చెప్పు ఇక.
నేనేం చెప్పా?
வணக்கம்.
நீ பேசிட்டா?
சொல்லுங்கள் சதாநாடருடைய பையனே, சொல்லுங்கள்.
படம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு. ஷூட்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கு.
நீ எப்படி நடிச்சிருக்க?
நல்லா நடிச்சிருக்கேன்.
நீ இதுல ஒரு குடிகாரன் நடிச்சிருக்கியா? அப்படியா?
ஆமா.
ட்ரக் அடிட்டா? அடி பிழுத்துற வாங்குறாங்களா?
ஆமா, அடி வெளுத்து வாங்குறாங்க.
உண்மையில அடிக்கிறாங்களா இல்ல சும்மா அடிக்கிறாங்களா?
அடிக்கிறாங்க.
உண்மையில அடிக்கிறாங்களா?
அடிக்கிற சீன்ல அடிக்கிற சீன் அடிக்கிற சீனை கிரியேட் பண்ணது யாரு?
ஏன்டா
அவரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்க.
அடி ஓவரா?
ஆமா, அடி ஓவர்.
இதை பத்தி என்ன சொல்ல வாரீங்க?
எனக்கு பேச வரலாம்.
எங்க இங்க இருந்து போனா போதும்னு நினைக்கிறியா?
அவரு ஹைதராபாத் போக போறாரு ஊருக்கு போய், அதனால வந்து அந்த அந்த மைண்ட் செட்ல இருக்காரு.
அடி பிரிச்சுட்டாங்க, விட்டா போதும் நீ அப்படின்னு.
ஐயா ஏழு சொல்லு.
ஹாய், என் பேர் சிவா, சன் சிவான்னு சொல்லுவோம். இங்க அந்த படத்துல வந்து ஆமா, சூரியன் சிவா அப்படியே வச்சுக்க.
சன்னுனா சூரியன் சிவா.
அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த ஜானர்ல இருக்காது. இது ஒரு ஹாரர் படமாகவும் சொல்ல முடியாது, ஒரு த்ரில்லர் மூவியாக சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். இந்த ஜானர்ல படம் இது வரைக்கும் வரல. அதான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நீங்க சும்மா இருக்கலாம் வந்து கீழே தள்ளி விட்டுருவேன். ஆக்சுவலாக கோவாவில் ஷூட் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலோடைய கடைசி நாள். வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு முக்கியமான சீன் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கோம். இங்கே இருக்க ஒவ்வொரு க்ரூ மெம்பர்ஸும், சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லேருந்து பெரியவங்க வரைக்கும், டைரக்டர்ஸு, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே வந்து கடுமையாக உழைச்சிருக்கோம். இதுக்கான கிரெடிட் வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். தியேட்டரில் போய் படம் பாருங்க, ஓடிடிலையும் வருது. தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் தியேட்டரில் போய் பாருங்க. நீங்க கொடுக்குற கிரெடிட்டே வந்து தியேட்டரில் பார்க்குறதா இருக்கும். இந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டி வாயா இங்க வாயா,
இங்க வாயா உள்ள.
இவர் தான் என்ன போட்டு டார்ச்சர் பண்றது. அதாவது நாங்க இருக்கிற ஹோம்ல வந்து அடிக்கிற கேரக்டர் இவருங்க, சரியா? எப்ப பாரு யாரையுமே அடிக்கிறது இல்ல, என்ன மட்டும் போட்டு வெளுக்கிறதே இருக்குது. ஒரு சீன் பண்றேன்னா ரியலாவே போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க என்னைய மட்டும்.
அவர் ஆர்டிஸ்டியா?
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்னு மண்டை கிண்டையெல்லாம் வளர்ந்து விட்டுட்டீங்களே. சூப்பரா இருக்கு படம்.
அண்ணன் தான் கடைசியில பாவம் தம் அடிக்கிற சீன்லாம் பயங்கரமா இருக்குது. வீட்டுல எப்படிதான் சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா
இருங்க இருங்க, அப்படியே இருங்க. சாருக்கு வந்து தம் அடிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது நானு, ஓகேவா? சாரால முடியல, வரல. ஏன்னா இது டீ டோட்டலர்.
ஒரு சீனுக்கு ரெண்டு பாக்கெட் காலி பண்ணிட்டோம்.
ஒரு சீனுக்கு ரெண்டு பாக்கெட் சிகரெட்டை காலி பண்ணிருக்கோம்.
இப்போ வந்துருச்சுல, இப்போ வந்துருச்சு,
ஆ வந்துருச்சு,
ஒரு அளவுக்கு வந்திருக்கு. பட் ப்ராப்பரா அவர் தம் அடிக்க மாட்டாங்க. நான் ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த படம்
ப்ளீஸ் இவரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் சேனல் தான் போட போறோமா?
லைக் அப்ப என் சேனலுக்கு நான் போடுறது என் சேனல்ல போட போறேன்.
லைக் லைக் ஷேர் பண்ணுங்க.
இப்போ என் சேனலுக்கு சொல்லு.
இவங்க இது இவங்க சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி,
ஜெய் சிவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, என் பேரை சொல்லி சொல்லி பிஜு.
ஜெய் சிவா அபிஷியல்.
இல்ல, முக்கியமான ரோல் வந்து ஜெய் சிவா பண்றாரு. அவருடைய கதாபாத்திரத்தை அப்படியே உள்வாங்கி நடிக்கிறாரு. படம் முடிவுல பார்த்தா ஜெய் சிவாவா சைக்கோவான்னு பார்த்தா ஜெய் சிவா சைக்கோவா மெஞ்சி நடிக்கிட்டிருக்காரு.
இல்ல, இரு இரு இரு.
அதே மாதிரி இன்னைக்கு கோவால லாஸ்ட் ஷெட்யூல். ஸோ உண்மையிலேயே ஒரு ஃபேமிலியை மிஸ் பண்ற மாதிரி தான் இருக்குது.
ஃபன் பண்றோம் நாங்க எல்லாரும், ஃபன் பண்றோம்.
So please make sure
அதான் ஏன் பயமா இருக்குது, fun பண்றது.
அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபார் மோர் அப்டேட்ஸ். ஓகேவா?
ஆர்ஐபினா என்ன? Rest in peace.
அப்படியே கதையை சொல்ல வேண்டியதுதானே.
என்னது?
ஆர்ஐபினா யாருக்குமே தெரியாது போங்க.
இல்ல, அப்படியே கதையை சொல்லிடலாம்னு நினைக்கிறேன்.
கதையை சொன்னா என்னை செருப்பால் அடிப்பாங்க.
ஆக்சுவலாக சீரியஸாகவே படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நானும் ஸ்க்ரீனில் பார்க்க நானும் வெயிட் பண்ணுறேன். ஆக்சுவலாக படம் டிஓபி ஒர்க் பண்ணுறது வந்து தாண்டி ஆஃப் ஸ்க்ரீன் தாண்டி நடிச்சவங்க எல்லாருமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதை நானும் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு வெயிட் பண்ணுறேன்.
இப்போ நானும் ஒரு டிஓபி தானே இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்களும் ஒரு டிஓபி தான்.
என் பேரை சொல்லுங்க.
ஜெய் சிவா வந்து ஒரு செகண்ட் டிஓபியாக இந்த படத்தில் இயக்கப்படுகிறார்.
நன்றி நன்றி.
மேக்கிங் எல்லாமே இவர் தான் எடுத்திருக்காரு.
ஸோ அதே மாதிரி அதே மாதிரி எங்கள் மூவிக்கு இப்படி ஒரு டிஓபி கிடைச்சதுக்கு எங்களுக்கு தான் ஆக்சுவலி நாங்கள் தான் லக்கி. ஸோ ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளோ சூப்பராக வைக்கிறாரு. கண்டிப்பாக காஞ்சூரிங் படத்துக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பிசி ஸ்ரீராம் வரீங்களா?
ஐயோ
ஆசீர்வாதம் பண்ணிடுங்க ஃபாதர்.
ஃபாதர்
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீ என்னப்பா சாப்பாடு பொங்குங்கிற பேர்ல காரமா அள்ளி தட்டிட்டு இருக்கிற? நீ ஆவோல இப்படி இப்படிங்கிற.
உனக்கு அல்சர் இருக்கு, நான் என்னடா பண்றது?
யார் எல்லாத்துக்கும் அல்சர் இருக்குது.
நேத்து மிளகாய் பொடியும் போடல, அதுலயும் வந்துட்டு காரங்கிறாங்க. சிவா
எப்பா செப்புன்னு சொல்லி செப்புன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற ஆட்கள்.
ஆமா, உனக்கு அல்சர்ல போய் ஆஸ்பத்திரி போய் பாரு.
நீ என்னெல்லாம் சொல்றது? நீ
உப்பு போடாம இந்த காரமே போடல, அதுல வந்து இதுங்கிறான்.
DK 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 DK
ரெண்டு மூணு ஃபுட்டேஜ் எடுத்துக்கோ. ஆமா, கட்டிங் கட்டிங் பண்ணலாமா? கட்டிங் பண்ணலாமா? ஆ
சும்மா ஒன்றும் இல்லை, கட்டிங்.
ஆ
அப்புறமா பேசுகிறேன்.
அண்ணன் பேர் வந்து அசோக் குமார், நாங்கள் அம்பானி அண்ணான்னு கூப்பிடுவோம். இந்த படத்துல வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு, வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஒரு ஆக்சுவலாக இவருக்கு ஃபர்ஸ்ட் படம். ஆஹ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட் பண்ணா கூட இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் காட்ட முடியாது. இவருக்கு நான் டைலாக்கே எழுதல ஆக்சுவலா, ஓகேவா?
நீ பேசு.
இந்த இடத்துல வந்து எந்த டைலாக்குமே நாங்க வந்து எழுதியே கொடுக்கல இவருக்கு.
அப்படியே.
ஆனா இதுதான் சீனு, ஓகேவா, இது எங்களுக்கு வேணும், அதை பண்ணுங்க அப்படின்னு விட்டாச்சு. அவரா பண்ணுவாரு, எங்கனால சிரிப்பு அடக்க முடியாது. அவர் பண்ணிட்டு இருப்பாரு, நாங்க பின்னாடி நின்னு கெக்க பக்க கெக்க சிரிப்போம். ஒவ்வொரு சீனும் அப்படி என்ஜாய் பண்ண இவர் வர சீன்லாம் தியேட்டர்ல கண்டிப்பா நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அவரோட மேனரிசம் கண்டிப்பா ர- ரசிக்க ஆமா, சொல்லிக்குவாரு, அடுத்த பகத் பாசில் நான் தான்டான்னு ஒரு சவால் பகத் பாசிலுக்கு தப்பு கொடுக்க போறாரு பாருங்க.
பகத் பாசிலா?
வாங்க வாங்க, பகத் பாசில் ShootinG TimE ஆச்சு.
ஓ, என்ன கட்டிங் கிட்டிங் போட்டீங்களா?
இல்லப்பா இல்லப்பா, கட்டிங் கேட்டால் தான் இங்கே முப்பது ரூபாயே தர மாட்டேங்கிறீங்களா ப்ரொடக்ஷனில்.
ப்ரொடக்ஷன் முப்பது ரூபா தர மாட்டேங்காங்களா?
எனக்கு தேவைப்படுறது வெறும் முப்பது ரூபா. அது கோல்டு. ஓ, பயப்படாம குடிங்க, இப்போ தான் குடிச்ச தண்ணி தாங்க. செக்யூரிட்டி.
ஒழுக்கமா பண்ணு. பண்ணு, மேல திமிரு. ஆ மோர்.
கிளைமேக்ஸ் கேட்கும்போது அப்படியே சில்ல ரொம்ப அப்படியே அசைவே இல்லாம.
நடந்து போய் ரியாக்ஷன்.
டைலாக்.